வானத்தில் மிக சில சமயங்களில் மட்டுமே காணக்கூடிய ஆனால் அதிசயங்களால் நிரம்பிய கிரகம் யுரேனஸ். இது சூரிய குடும்பத்தின் ஏழாவது கிரகம். சனிக்கு பின்பு அமைந்திருக்கக்கூடிய யுரேனஸ் அதன் தனித்துவமான சுழற்சி கோணத்தாலும் அதன் விரிவான பனிக்கட்டி அமைப்புகளாலும் மிகவும் விசித்திரமான ஆய்வுக்கோளாக பரிணமித்து நிற்கிறது. சூரியனிலிருந்து சுமார் 2.9 பில்லியன் கிலோமீட்டர் தூரத்திலே சுற்றி கொண்டிருக்கும் இந்த கிரகம் நம்மால் பூமியிலிருந்து நேரடியாக பார்க்க முடியாத அளவிற்கு மங்கலாக இருக்கும். யுரேனஸின் முதன்மையான தன்மை அதன் சுழற்சி அச்சு. பூமி, சனி, வியாழன் போன்ற கிரகங்கள் தங்கள் சுழற்சியை செங்குத்தாக மேற்கொள்ளக்கூடிய அதே நிலையில் யுரேனஸோ அதன் சுற்றுப்பாதையிலே 98 டிகிரி கோணத்தில் சாய்ந்திருக்கும். இதன் விளைவாக அது சுழலும் போது இருபுற முகங்களை கொண்டிருக்கும். இதனைத்தான் சைட்வேஸ் பிளானட் என்றும் அழைப்பார்கள். இந்த விசித்திரமான சுழற்சி கோணம் எப்படி ஏற்பட்டது என்பது இன்னும் முழுமையாக விளக்கப்படவில்லை. ஆனால் ஒரு பெரிய விண்கல்லோ அல்லது வான்கோலோ மோதியதால் சாய்ந்திருக்கலாம் என்று நிபுணர்கள் கருதுகிறார்கள். யுரேனஸ் மிக அதிகமாக ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் வாயுக்களை கொண்டிருக்கக்கூடிய ஒரு வாயு ஜெயிண்ட் கிரகம். ஆனால் சனியையும் வியாழனையும் காட்டிலும் பனிக்கட்டி அளவுகளில் அதிகத்தை வைத்திருக்கிறது. அதன் வளிமண்டலத்தில் அமோனியா, மீத்தேன், நீர் ஆகியவை பனிப்படிவமாகவே இருக்கின்றன. சூரிய ஒளி இந்த மீத்தேன் வாயுக்களில் விழும்போது அதன் நீல நிற கூறுகள் பிரதிபலிக்கப்படுவதால் இந்த நிழலும் தோன்றுகிறது. யுரேனஸின் வெப்பநிலை சூரிய குடும்பத்தின் மிகவும் குறைவானவை. சுமார் -224 டிகிரி செல்சியஸ் வரை அது குறைந்திருக்கும். இந்த வெப்பநிலை உயிர் வாழ இயலாத கடும் பனிமண்டலமாக இதை மாற்றியிருக்கிறது. விசித்திரமாக இது தனது உள்பகுதியிலிருந்து வெப்பத்தை மிக மிக குறைவாக வெளியிடக்கூடிய ஒரே கிரகம். இது ஏன் இவ்வாறு செயல்படுகிறது என்பது இன்னும் ஒரு புதிராகவே இருந்து கொண்டிருக்கிறது. சனிக்கு எப்படி வளையங்கள் இருக்கின்றனோ அந்த அளவிற்கு இல்லாவிட்டாலும் யுரேனஸுக்கும் வளையங்கள் இருக்கின்றன. 1977ஆம் ஆண்டில் இது உறுதி செய்யவும் பட்டது. அந்த வளையங்கள் மிக மெல்லியதாக அமைந்திருப்பதாலும் நேரடியாக காண்பதற்கு தீவிரமான ஆய்வுகளும் தேவைப்படுகிறது. தற்போது 13 வளையங்கள் இருப்பதாக உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அவற்றில் சிலவற்றை மட்டும் அதிக அளவிலான பனிக்கட்டி மற்றும் தூசி கற்கள் இருக்கின்றன. இந்த வளையங்கள் எப்போது உருவானவை என்பது பற்றிய புரிதலும் கூட சனியின் வளையங்களைப் போலவே ஒரு சந்திரனின் சேதத்தாலோ அல்லது விண்கலின் மோதலாலோ உருவாகியிருக்கலாம் என்று கூறப்படுகிறது.
இன்னும் யுரேனஸுக்கு 27 சந்திரன்களும் இருக்கின்றன. அவற்றில் முக்கியமானவை மிராண்டா, ஏரியல், யூம்ப்ரையல், டைட்டானியா மற்றும் ஓபரான் ஆகியவை. இந்த சந்திரன்கள் எல்லாம் வியாழன் மற்றும் சனியின் சந்திரன்களைப் போல பெரியதாக இல்லாவிட்டாலும் ஒவ்வொன்றும் தனித்துவமான அமைப்புகளை கொண்டிருக்கின்றன. உதாரணமாக மிராண்டா எனும் சந்திரன் அதன் மேற்பரப்பில் காணப்படும் பள்ளங்கள் மற்றும் மலை அமைப்புகளால் மிகவும் விசித்திரமாக இருக்கிறது. அது ஒரு காலத்தில் அழிந்து மீண்டும் உருவாகியது போல தோன்றுகிறது. இதற்கு மேல் இருக்கக்கூடிய பாறைகள் இது இயற்கையின் உருவாக்கமா அல்லது மோதல்களால் ஏற்பட்ட மாற்றமா என்பதை ஆராய்வதற்கும் விஞ்ஞானிகளை தூண்டுகிறது. ஆக யுரேனஸின் மேற்பரப்பில் உள்ள வளிமண்டல இயக்கங்களை பற்றி நாம் அதிகமாக அறிந்திருக்கவில்லை. ஆனாலும் கூட ஹபிள் தொலைநோக்கியின் படங்கள் மற்றும் சில விண்கலங்களின் தரவுகளின் அடிப்படையில் மேக அமைப்புகள் மற்றும் வாயு காற்றழுத்த வளையங்கள் காணப்படுவதை கண்டறிய முடிகிறது. யுரேனஸில் புயல்கள் குறைவாக இருந்தாலும் கூட அண்மைய ஆய்வுகளில் அதில் கடுமையான சூறாவளிகள் நிகழ்கின்றன என்பது தெரிய வந்திருக்கிறது. ஆனால் அவை எவ்வளவு காலம் நீடிக்கிறது, நீண்ட காலம் நீடிக்கக்கூடியதா அல்லது சீக்கிரத்தில் முடிவடையக்கூடியதா என்பதை பற்றிய ஆய்வுகள் இன்னும் முழுமையாக இல்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. அதை போல யுரேனஸ் சூரியனை ஒரு முறை சுற்றி வருவதற்கு சுமார் 84 பூமியினுடைய ஆண்டுகள் எடுத்துக்கொள்கிறது. அதாவது ஒருவரின் வாழ்நாளில் ஒரு முறைதான் யுரேனஸ் சூரியனை சுற்றுகிறது. ஆனால் அது தன்னைத்தானே சுற்றக்கூடிய சுழற்சியோ சுமார் 17.2 மணி நேரமாகும். அதாவது பூமியை விட சிறிது வேகமாகவே சுழல்கிறது. ஆனால் அதனால் ஏற்படும் காலநிலை மாற்றங்கள் மிகவும் விசித்திரமாக இருக்கின்றன. ஒரு பகுதியில் முழு கதிரொளி, அதாவது வெளிச்சம் இருக்கக்கூடிய அதே வேளையில் இன்னொரு பக்கமோ இருளாக இருந்து கொண்டிருக்கிறது. இது யுரேனஸின் சாய்வு காரணமாக அமையலாம் என்றும் கூறப்படுகிறது. ஆக யுரேனஸ் ஒரு மிக வலுவான காந்த களத்தையும் கொண்டிருக்கிறது. ஆனால் அதுவும் சாய்ந்த நிலையில்தான் இருக்கிறது. அதனால் அந்த காந்த கோட்பாடுகள் பூமியை போன்று அல்லாமல் ஆஃப் சென்டர் மேக்னெட்டிக் ஃபீல்டு என்று அழைக்கப்படுகிறது. இதனால் சூரிய கதிர்வீச்சுகள் அதனை நெருங்கும் போது பலவிதமான சோதனைகளையும் சந்திக்கிறது. இது அந்த கிரகத்தின் மேற்பரப்பில் இயற்கையான தாக்கங்களையும் ஏற்படுத்துகிறது. மேலும் அதன் காந்த புலம் எவ்வாறு உருவாகின்றது என்பது பற்றிய விஞ்ஞான புரிதலுமே சிக்கலாகவே இருந்து கொண்டிருக்கிறது. இதுவரை யுரேனஸை ஆய்வு செய்த மிக முக்கியமான விண்கலம் என்றால் அது வாயேஜர் 2. இந்த வாயேஜர் 2 யுரேனஸின் வளையங்களை பற்றியும் அதன் சந்திரன்களை பற்றியும் அதன் மேக வளங்களை பற்றியும் பல்வேறு தகவல்களை நமக்கு அளித்திருக்கிறது.
வாயேஜர் 2 சுமார் 81,500 கிலோமீட்டர் தொலைவில் இருந்து யுரேனஸை தனது கேமராக்களிலே படம் பிடித்தது. அது மட்டுமல்லாமல் ஹபிள் தொலைநோக்கி மற்றும் பிற துருவ தொலைநோக்கிகள் மூலமாகவும் தொடர்ந்து யுரேனஸ் பற்றிய ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருகின்றன. ஆனாலும் அருகிலிருந்து ஆய்வு செய்யக்கூடிய திட்டம் தற்போது இல்லை என்பதால் அதற்கான தேவைகள் பற்றி பல விஞ்ஞானிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். நாசா மற்றும் ESA போன்ற நிறுவனங்கள் அதற்கான திட்டங்களையும் ஆராய்ந்து வருகிறார்கள். அதே போல யுரேனஸில் உயிர் வாழ்க்கை இருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் அதன் சந்திரன்களில், குறிப்பாக ஆரியல், யூம்பிரியல் போன்ற சந்திரன்களில் கடல் போன்ற அமைப்புகள் உள்ளதா அல்லது வாழ்வை ஆதரிக்கக்கூடிய இயற்கை அமைப்புகள் உள்ளதா என்பதை பற்றி ஆராயும் முயற்சிகளும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. அதாவது மனிதன் பூமியிலேயே தங்கி சந்திரர்கள் மற்றும் கிரகங்களை ஆய்வு செய்வதிலிருந்து வெளிவந்து தற்போது வெளிக்கிரக சந்திரன்களில் உயிரின் சாத்தியங்கள் உள்ளதா என்பதை ஆராயக்கூடிய ஒரு புதிய பரிணாமத்துக்குள் சென்று விட்டார்கள் என்பதற்கான அடையாளமே இதுதான். ஆக இவ்வளவு விசித்திரமும் மர்மமுமாக இருக்கும் யுரேனஸ் பற்றிய ஆய்வுகள் மனிதனின் வானியல் ஆர்வத்தை அதிகரிக்கிறது. இவ்வளவு தொலைவில் இருந்தும் மனிதன் அதன் மேற்பரப்பை பற்றிய காட்சிகளை பதிவு செய்திருப்பது அறிவியலின் வளர்ச்சிக்கு ஒரு சிறந்த சான்று. அதே போல இந்த கிரகம் சனியின் நிலைகளுக்கு ஒத்த வகையிலான பனிமயமான கிரகத்தை சார்ந்ததாகவும் நமது சூரிய குடும்பத்தில் உள்ள இயற்கை பன்முகங்களை நமக்கு புரிய வைக்கும் ஒரு முக்கிய உதாரணமாகவும் இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது.